TT tamilil arivom channel நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். நம்ம வந்து பயணிகள் விமானங்களை பற்றி பார்த்துக்கிட்டு வர்றோம். முதல்ல பார்த்த பதிவில் வந்து A380 ரக விமானம் ஏர்பஸில் வந்து பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து போயிங் ரக விமானம். இது வந்து அமெரிக்க நாட்டு தயாரிப்பு. இதனுடைய நீளம் வந்து 76 மீட்டர். பயணிகள் உட்கார்றது எத்தனை பேர் இதில் அமர்ந்து செல்லலாம், பயணம் செல்லலாம்னு பார்த்தா வந்து ஒரு 600 பேர் பயணிக்க முடியக்கூடிய விமானம் இது வந்து. இந்த ஏர்பஸ் A380 ரக விமானங்களுக்கு முன்னாடி இதுதான் பயணிகள் விமானத்தில் மிகப்பெரிய விமானம். இந்த விமானத்தில் வந்து இருக்கிற சக்கரங்கள் எத்தனைன்னு பார்த்தோமாக்கும் இதில் வந்து 18 சக்கரங்களை கொண்ட ஒரு விமானம் இது வந்து. தற்போது இது வந்து பயணிகள் விமானங்களை வந்து பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வந்து பயன்படுத்துவது கிடையாது. பெரும்பாலும் வந்து கார்கோ விமானங்களை அனைத்து நிறுவனங்களும் மாற்றிட்டாங்க. பெரும்பாலும் ஒரு சில விமானங்கள் மட்டும் தான் இன்னும் பயணிகள் விமானமாக இது பயன்படுத்துகிறாங்க. இது அந்த காலத்தில் நெடுந்தூர பயணங்களுக்கு பயன்படுத்தினாங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து. தற்போது எல்லாம் ஏர்பஸ் A380 ரக விமானத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து கார்கோ விமானங்களை தான் பெரும்பாலான எல்லா நிறுவனங்களும் மாற்றிட்டாங்க. இது பார்க்கறது வந்து கத்தார் ஏர்வேஸுக்கு சொந்தமான விமானம். இது வந்து தற்போது இது கூட ஒரு கார்கோ விமானமாக தான் பயன்படுத்துகிறாங்க. விமானங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட தகவலுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.